Senthil பாலாஜிக்கு தேதி குறித்த நீதிமன்றம் அமலாக்கத்துறை சமர்ப்பித்த ஆதாரம் திமுக ஆட்சிக்கே ஆபத்து. செந்தில் பாலாஜி போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது நடைபெற்ற ஊழல் குற்றச்சாட்டில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு நானூற்றி எழுபது நாட்களுக்கு மேல் சிறையில் இருந்தார். தொடர்ந்து செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கும் பட்சத்தில் ஜாமீன் வழங்கப்படாது என்பதால் தன்னுடைய அமைச்சர் பதவியை துறந்து பலமுறை ஜாமீன் கேட்டு நிராகரிக்கப்பட்டு ஒரு வழியாக ஜாமீன் பெற்று சிறையிலிருந்து வெளியே வந்தார் செந்தில் பாலாஜி. ஆனால் சிறையிலிருந்து வெளியே வந்தவுடனே அமைச்சர் பதவியை ஏற்ற செந்தில் பாலாஜியின் மகிழ்ச்சி நான்கு மாதங்கள் கூட நீடிக்கவில்லை. அதற்குள் இடியாய் செந்தில் பாலாஜி வழக்கில் இறங்கி அடிக்க தொடங்கியது அமலாக்கத்துறை. செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர்வதால் தொடர்ந்து அவருடைய வழக்கு சம்பந்தப்பட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட சாட்சியங்களாக இருக்கும் அரசு ஊழியர்கள் மிரட்டப்படுவதாகவும், மேலும் எப்போது செந்தில் பாலாஜி ஜாமீனில் வெளியே வந்தாரோ அதன் பின்பு தடயவியல் அதிகாரி ஒருமுறை கூட விசாரணைக்கு ஆஜராகவில்லை என்று அமலாக்கத்துறை நீதிமன்றத்தில் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை செந்தில் பாலாஜி மீது வைத்துள்ளது. இது ஒரு பக்கம் இருக்க, கடந்த முறை இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர விரும்புகிறாரா இல்லையா என்று கேள்வி எழுப்பியிருந்தது. இந்த நிலையில் வரும் மார்ச் நான்காம் தேதி செந்தில் பாலாஜியின் வழக்கு விசாரணைக்கு வர இருக்கும் நிலையில் அமலாக்கத்துறை தரப்பில் செந்தில் பாலாஜி மீது வைத்துள்ள அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளையும் சேர்த்து விசாரிக்கப்படும் என்று தெரிகிறது. அந்த வகையில் மார்ச் நான்காம் தேதி விசாரணையில் நீதிமன்றம் ஏற்கனவே செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர விரும்புகிறாரா இல்லையா என்று கேள்வி எழுப்பியிருந்த நிலையில் மார்ச் நான்காம் தேதிக்குள் செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என தகவல் வெளியாகியுள்ளது. காரணம், செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர்வதால் அவருடைய ஜாமீன் ரத்து செய்யப்பட்டு மீண்டும் கைது செய்யப்படலாம் என்பதால் இந்த வழக்கு மார்ச் நான்காம் தேதி விசாரணைக்கு வருவதற்கு முன்பே அவருடைய அமைச்சர் பதவியை தொடர்வதா வேண்டாமா என செந்தில் பாலாஜி திக் திக் மனநிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் திமுக தலைமை செந்தில் பாலாஜியுடன் ஆலோசித்ததாகவும் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்த வழக்கை சந்திக்கலாம் என்று விவாதிக்கப்பட்ட போது அப்படியானால் நாம் பயந்து விட்டோம் என்று ஆகிவிடும் என்பதால் அமைச்சர் பதவியில் இருந்து கொண்டே சட்ட ரீதியாக இந்த வழக்கை சந்திப்போம் என்றும் பேசப்பட்டது. ஆனால் மீண்டும் ஜாமீன் ரத்து செய்யப்பட்டு செந்தில் பாலாஜி சிறை சென்றால் அது திமுக ஆட்சிக்கு அவப்பெயராகிவிடும். அதே நேரத்தில் திரும்ப ஜாமீன் கிடைத்து செந்தில் பாலாஜி வெளியே வருவதற்கு மிகப்பெரிய சிரமமாகிவிடும். காரணம், கடந்த முறையே ஒரு வருடங்களுக்கு மேல் போராடி ஜாமீன் பெறப்பட்டது என்றெல்லாம் கலந்து ஆலோசிக்கப்பட்ட நிலையில் செந்தில் பாலாஜி விரைவில் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வாரா அல்லது சிறை செல்ல இருக்கிறாரா என்கிற பரபரப்பு நீடித்து வருகிறது.
உங்கள் Dinaseval.